வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு 17 ஏக்கர் ரோட்டு மேலே நல்ல ஒரு செழிப்பான ஏரியாவில் நல்ல ஃபார்ம் ஹவுஸோட ஆட்டு பண்ணை மாட்டு பண்ணையோடு சேர்ந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் இடம். என்ட்ரன்ஸ் கேட்டு தார் ரோட்லேருந்து ஒரு 100 அடிக்கு 20 அடி பாதை, தனி பாதை, சொந்த பாதை. என்ட்ரன்ஸில் கேட்டு போட்டிருக்காங்க. ஒரு சூப்பரான தோட்டம். மொத்தமாக 17 ஏக்கர் இருக்குது. நல்ல தண்ணி வசதி உள்ள ஒரு அருமையான ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை இருக்குது, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை, இந்த மாதிரி பண்ணைகள் இருக்குது. அதுபோக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் இருக்குது. இதுதான் ஃபார்ம் ஹவுஸு. ஆட்டு பண்ணை பார்த்தீங்கன்னா ஆட்டு பண்ணை நல்லா செட்டு போட்டு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இப்போது ரன்னிங்கில் இல்லை. அப்படி நம்ம இடத்துக்கு மேல் பக்கம் ஊர் இருக்குது. வீடுகளுக்கு பக்கத்துலேயே இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கு. ஆட்டு பண்ணை பரான் போட்டு வச்சுருக்காங்க. உள்ளே மாட்டு தொழுவம் இருக்குது. பண்ணைகள் அமைக்கணுங்கிறதுக்கு ஒரு சூப்பரான இடம். நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஒரு அருமையான இடமா இருக்கும். வெஸ்டர்ன் காட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேம், நம்ம நடந்து போகிற தூரத்துலேயே டேம் இருக்குது. நம்ம இடத்துலேருந்து நடந்தே போயிடலாம். நம்ம இடத்து பக்கத்துலேயே வீடுகள் ஃபுல்லாகவே இருக்குது. ஊரை ஒட்டியே ஒரு சூப்பரான இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் ஃபுல்லாகவே நல்ல பெரிய மரங்கள், எல்லாமே வயசுக்கு உள்ள மரங்கள். அதுபோக தென்னை மாமரங்கள் எல்லாமே இருக்குது. தென்னை மரம் வந்து கன்று மரங்களும் இருக்குது, பெரிய மரங்களும் இருக்குது. எல்லாமே நல்ல காய்ப்பில் உள்ள மரங்கள் தான். அதுபோக மகோகனி, ஈட்டி இந்த மாதிரி மரங்களும் இருக்குது, எல்லாமே இருக்குது. மொத்தமாக 17 ஏக்கரு செம்மண் பூமி. இதில் பார்த்தீங்கன்னா 3 போர் இருக்குது. 3 போரு, 3 ஃப்ரீ சர்வீஸு. தண்ணி வற்றாது, தண்ணி செழிப்பாக இருக்கும். நம்ம இடத்துக்கு எல்லா பக்கமே பைப் லைன் பாய்ச்சிருக்காங்க. என்ன விவசாயம்னாலும் பண்ணலாம். நீங்கள் மாட்டு பண்ணை வைக்கணுனாலும் சரி, இல்லை ஆட்டு பண்ணை வைக்கணுனாலும் சரி, இல்லை ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக விவசாயம் பண்ணாலும் சரி, சூப்பராக இருக்கும். நல்ல மண் வளமுள்ள ஒரு அருமையான இடம். ஊர் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செழிப்பான இடம். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சி பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்துலேருந்து பாபநாசம் ஒரு 10 கிலோமீட்ரு. இந்த இடத்துக்கு அப்படி தென் பக்கம் வந்து ஃபாரஸ்ட் இருக்குது. ஃபாரஸ்ட்டை ஒட்டி ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர் போட்டு ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு சேஃப்டியான இடம், சூப்பரான ஒரு இடம். ஃபுல்லாகவே நமக்கு சுற்றியுமே ஃபென்சிங் வந்துடும். ஒரு சைடு ஃபுல்லாகவே வீடு வந்துடும். நல்ல ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். ஹில் வியூவை பாருங்கள், அழகாக இருக்கும். மாமரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்குது.
பக்கத்துலேயே டேம் இருக்கனால தண்ணி செழிப்பாக இருக்கும். கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அருமையான இடம், குறைஞ்ச விலையில் வந்திருக்கு. இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 20 லட்சம் கேட்காங்க. நேரில் வாங்க, இடத்த பாருங்கள். பிடிச்சுன்னா கம்மி பண்ணி பேசிக்கலாம். 17 ஏக்கரு சூப்பரான தோட்டம். நேரில் வாங்க. பின்னாடி பாருங்கள், ஃபுல்லாகவே காம்பவுண்ட் சுவர் போட்டு ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம். ஒரு அருமையான இடங்க.